காலி ஜின்தோட்டை சாகிரா கல்லூரியின் வரலாற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தாறு அகில இலங்கை தமிழ் மொழி தின போட்டியில் இரண்டாம் பிரிவில் கட்டுரை எழுதி முதலாம் இடத்தினை பெற்று தங்கப்பதக்கம் வென்றெடுத்து எங்கள் கல்லூரிக்கும் பெருமை சேர்த்தவர்தான் செல்வி முகமது நசீர் பாத்திமா முஸ்பிகா. இப்போது அவர் இதே கல்லூரியில் தமிழ் மொழி ஆசிரியையாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயம்தான். அத்தோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறிலே அகில இலங்கை தமிழ் தின போட்டியிலே எழுதிய அதே கட்டுரையை இப்போது அவர் குரலிலேயே வாசிக்க கேட்கப் போகின்றோம். நீங்களும் வாருங்கள், கேட்போம். இது GINTOTA CREATIONS வெள்ளியின் தயாரிப்பு.
காலை காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அகில இலங்கை தமிழ் மொழி தின போட்டியில் இரண்டாம் பிரிவில் முதலாம் இடத்தினை பெற்ற கட்டுரை. இயற்கை மாதா தனது கொடைகளாக மண்ணுக்கு அருளிய பலவித அற்புத காட்சிகளுள் காலை காட்சியும் ஒன்று. காலை நேரம் மிக அழகானது. அப்போது காணும் அழகுக்கு ஓர் அளவே இல்லை. எங்கு பார்த்தாலும் அழகு பொங்கி வழியும். பேரழகு நிறைந்த வேளையாக காலை வேளை எம்மை மயக்கி நிற்கின்றது. பூமாதேவியை சூழ்ந்திருந்த இருள் என்னும் அரக்கனை வெளியேற்ற சேவல் தன் இரு கைகளையும் வயிற்றில் அடித்துக்கொண்டு சூரிய தேவனே வா என வரவழைத்துக் கொண்டிருக்கிறது. சூரியன் வருகை தருகின்றான். சூரிய தேவனின் வருகையைக் கண்ட மனைவியரான அல்லியும் ஆம்பலும் தடாகத்தில் இருந்து கொண்டு சூரியனை வா வா என வரவழைப்பது போல் கம கம என வாசனை வீசிக்கொண்டிருந்தன. சூரியனை வரவேற்க புல்லினங்கள் இன்னிசை இசைத்து கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் பறந்தன.
தேனீக்கள் இறைந்து கொண்டும் வண்டுகள் ரீங்காரம் செய்து கொண்டும் பூக்களில் உள்ள தேனை குடிக்க போட்டி போட்டுக் கொண்டிருந்தன. காலத்தின் அருமையை அறியாத எருமைகள் புற்றரைகளை நோக்கி ஆடி அசைந்து சென்று கொண்டிருந்தன. இரவில் வெறிச்சோடி கிடந்த வீதிகள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தன. வாகனங்கள் விரைவாக இயங்கிக் கொண்டிருந்தன. இரவில் காவலுக்கு சென்ற காவற்காரர்களும் படை வீரர்களும் வீடுகளை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். பத்திரிகைக்காரர்களும் பாட்காரர்களும் தம் தொழிலில் ஈடுபட்டனர். இரவில் மீன்பிடிக்கச் சென்ற வள்ளங்களும் கப்பல்களும் கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தன. இரவில் இரை தேடிச் சென்ற வௌவால்கள் இருண்ட இடங்களை தேடிச் சென்றன. இரவில் தூங்கிக் கொண்டிருந்த மாந்தர்கள் கோயில் மணி கேட்டு விழித்தெழுந்து தம் கடமைகளை செய்து கொண்டிருந்தனர். பெண்கள் செப்பு குடங்களை இடுப்பில் ஏந்திய வண்ணம் குளக்கரைகளையும் பீலிக்கரைகளையும் நோக்கி அன்னநடை போட்டனர். விவசாயிகள் ஒரு கையில் உணவுடனும் தோளில் மண் வெட்டியுடனும் போர் புரியும் வீரனைப் போல் நடந்தனர். தேயிலை தோட்ட பெண்கள் தம் வீட்டு வேலைகளை விரைவாக முடித்துக்கொண்டு தம் பச்சிளம் குழந்தைகளை பிள்ளை பராமரிக்கும் இடத்துக்கு ஒப்படைத்துவிட்டு கூடைகளை கழுத்தில் மாட்டிக்கொண்டு தேயிலை தோட்டங்களை நாடினர். ஆண்களும் பெண்களும் நடந்தும் வாகனங்களிலும் தொழிலுக்கு சென்றனர். விடியற்காலையில் மாணவர்கள் எழுந்து தம் காடை கடன்களை முடித்த பின் வெள்ளை சீருடைகளை அணிந்து கொண்டு வெண்புறாக்களை போன்று வீதியில் இருமருங்கிலும் சென்றனர். மாணவர்களை பின்தொடர்ந்து ஆசிரியர்களும் சென்றனர். காற்று குழு குழு என வீசத் தொடங்கியது. சூரியன் கிழக்கில் தன் பொற்கதிர்களை பரப்பத் தொடங்கினான். இரவில் ஒருவரும் இல்லாதிருந்த பாதை எங்கும் சனக்கூட்டம் நிறைந்து காணப்பட்டது. இவ்வளவு நேரமும் கண்ணை பறிகொடுக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த வேளையில் என் தோழி வந்து வா நண்பி போவோம் என்று கூறி கடிகாரத்தை காட்டினாள். நேரம் போகின்றது கூட விளங்கவில்லை என்று கூறி அவ்விடத்தை விட்டு அகன்றோம்.